கர்ப்பப்பை இல்லையா?
ஆ, கல்யாணம் பண்ணி கர்ப்ப போய் இல்லையா?
ஆ அப்புறம் அப்புறம்
எடுத்தா உனக்கு என்னமோ குழந்தையா பிறக்கலையாங்க.
ம்
குழந்தையா பிறக்கல, ஏறாத கோயில் இறங்காத குளம் இல்லை, வீடு வாசல் நீ தெரியல இல்லைங்க.
வீடு வாசல் இல்லையா? இருந்தா வாங்க.
குழந்தை வரம் கேட்டு கோயில் குளமா ஏறி ஏறி இறங்கி தாமா தாமிரத நீ பெத்து எடுத்தாங்க.
சரி. ம் சரி.
நான் வீட்டுக்கு ஒத்த பிள்ளைன்னு கஷ்டமே தெரியாம வளர்த்து பிள்ளைய வளர்த்தா போதுமா, நல்லா படிக்க வைக்கணும், பெரிய ஆளாக்கணுமேன்னு பள்ளிக்கூடத்துல ஒன்று சேர்த்தாங்க.
ம் ம் எந்த பள்ளிக்கூடத்துல?
படிக்கிற பள்ளிக்கூடத்துலதான் நானும் போய் படிச்சேங்க.
சரி. யாருக்கிட்ட?
படி வாத்தியாட்ட படிச்சுட்டே இருக்கும்போது திடீர்னு சடங்காயிட்டேன்.
வாத்தியார். என்னாச்சு? யாரு உங்க கிழவினும் கொண்டை போட்டுச்சா?
சடங்குன்னு அந்த சடங்குலப்பா, நீ இது சடங்கா,
ஆ எக்கோ குறைச்சிக்க.
பெரிய மனுஷி ஆயிட்டேன்.
ஆ பெரிய மனுஷன் அந்த தானே இருக்கிற.
அது இல்லைங்க, இது வந்து வயசுக்கு வந்துட்டேன்.
ஆ ம் நீங்க எப்படி வயசுக்கு வந்தீங்க?
இங்க இப்ப கேட்டா நான் எப்படி சொல்றது? வரும்போது உங்களை காணுமே.
வரும்போது காரணம் இப்ப சொல்லுமா, எப்படிமா வந்த?
சின்ன பிள்ளை வரந்தே வயசுல வயசுக்கு வந்தா, அதனால எனக்கே ஞாபகம் இல்லை. வேணா வாங்க கா பாத்துட்டு வருவோம்.
எங்கேயோ?
இல்லைங்க, வயசுக்கு வந்தோடனே விசேஷமா வச்சாங்கல்ல, அதுல போட்டோ எடுத்து வச்சிருக்கோம், பாக்குறீங்களா?
ஆ ஆ அதை முத கொண்டோட போட்டோ எடுத்து வச்சிருக்கிய.
ஞாபகார்த்தமா இருக்கட்டுமே இருந்தா மறுபடியும் வருவோம் வருவோம் வரும்போது சொல்லி அனுப்புறேன்.
அடுத்து எப்ப வருவீங்க? ம் ம்
வயசுக்கு வந்தோடனே மாமனை சொல்லி அனுப்பிச்சாங்க, பிள்ளை வயசுக்கு வந்திருக்கு, மறுபடியும் நீங்க தான் செய்யணும்.
ஆ நல்லா ம் செய்யறது
என்னப்பா நீங்க தான் தண்ணியெல்லாம் ஊத்தணும்னு சொன்னோடனே என் மண்டையில தொண்டை நீ என் மாமா அங்கேயே தூக்கிட்டு வந்தாரு பாருங்க, தட்டு தாம சீர்வரிசை எங்க அங்கேயே வந்தாரு.
எதுல? மண்டையில மட்டும் தானா? ஆ அவ்வளோ பெருசாவா? ஆ
தண்ணியை ஊத்திட்டு போனவரு போனவரு
ஆ ஊர்ல டேய் போன அவரா இல்லை ஏதோ அவரு?
இல்லைங்க, தண்ணியை ஊத்திட்டு போனவர் வெளியூருக்கு வேலைக்கு வரவே இல்லை.
ஆ ஆ எதுக்கு?
என்னைய பார்க்கத்தான்.
எப்படி வருவேன்?
ஏன் நான் அப்படி மோசமா இருக்கும் என் முழப்பு.
ஊத்திட்டான்ல தண்ணிய. அழகா இருக்கிற ஊத்துனான்ல, அதனால ஏக்கத்துல அங்கிட்டே கிடந்திருப்பேன்.
ம் விடு, நீ அழகா இருக்கீங்கன்னு சொன்னீங்கல்ல, நீ பகல்ல பார்த்தது இல்லையே.
ஆ கண்ணன் கரையானு தார் ரோடு கலர்ல இருப்ப.
யாராவது கேட்டாங்க என்ன கலர் உன்னிட்ட?
அப்புறம் நான் அழகுபடுத்தி பா சொன்னா அப்புறம் ஏத்துக்கிறணுமா?
சரிதான் விடுங்க, அது பேச்சத்தா.
எதுலங்க? ம்
அது போல என் மாமன் போனவர் வரவே இல்லை. நான் எனக்கு ஒரு ஆசை பாருங்க, கட்டிக்கிட்டா மாமனை தான் கட்டிக்கணும், கல்யாணம் வேணாம் ஒத்த காலம் என்ன ஒடிச்சாப்பிட்டா பிடிவாதம் தான், பிடிவாதம்.
ஏண்டா இல்லாட்டினா ஒரு காலம் என்னாச்சு? வாதம் இருக்கலாம். ஆ ம் ஆ
ஏன்னா என் மாமன் மேல அவ்வளோ ஒரு ஆசை, அவரை தான் கட்டிக்கணும் ஒத்த காலம் என்ன இல்லை.
சரி.
எனக்கு ஆசை இருந்து என்ன பண்றது, போனவர் தான் வரலையே,
ஆ என்ன செத்துட்டு போயிட்டாரா?
வேலையை போனவர் வரவே இல்லை என்னை பார்க்கறதுக்கு. அவர் வருவார், நானும் திறந்து வச்சு நாலு கால் நாயை கூட விரட்டிடலாம், ரெண்டு கால் நாயெல்லாம் கல்லை கொண்டு அடிச்சா கூட போகுதுல.
அப்படி சொல்லு. கண்ட நாய் நக்கிராம. ம் நான் ஒரு நாளைக்கு வரவா?
எதுக்கு வீட்டை பார்க்க வரிய நீங்க?
வீட்டை பார்த்துட்டு பார்த்துக்க. ஆ கதவு கதவு நல்ல கதவா?
நல்லா பார்க்க வரிய வீட்டை.
தேக்குல இருக்கா இல்ல?
வீட்டை பக்கத்துல நாய் கிடக்கு, வெடுக்குன்னு பிடிங்கிறிய, எதையாவது
ம் நான் பிஸ்கட்டை போட்டு அதை ஒதுக்கி விட்டுருவேன்.
திங்கிறவர் தான் மஜாமா இருக்கான், தின்னு முடிச்சா அந்த வேலையை காட்டிடும்.
ம் ஒண்ணுக்கு பத்து பிஸ்கட் போட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு.
நீ எதையும் ஒரு முடிவோடு தான் கிளம்பி வந்திருக்க, எங்கே போனாலும் பிஸ்கட் மேலே போறியா?
ம் ம்
அது போல பாதுகாப்பு ரொம்ப முக்கியம் தம்பி.
வேற பொழப்பு தளப்புலாம் இல்லையாம்மா?
அது எங்கேயாவது பழப்பதப்பு பொழப்பு வச்சு என்ன பண்றது?
கண்ணம்மா. ஆ ஆ ஆ ம் ஏய் உனே பார்க்கணும்.
அது போல பாருங்க, மாமா வந்தாரு திடீர்னு என்னை பாக்குறதுக்காக. வந்தவொடனே எங்க அம்மாட்ட போக,
உங்க ஆத்தாட போனதெல்லாம் குடும்பமா நாதாரி குடும்பமா?
ஏன் அப்படி சொல்றீங்க நீங்க?
வெறும் உங்க ஆத்தாட போகணும்
என்னைய கட்டிக்கன்னு எங்க அம்மாட்ட தான் கேட்க முடியும்.
அப்படி சொல்லு.
உங்க மக தான் வயசுக்கு வந்துருச்சே, உங்க மகளை கல்யாணம் பண்ணி கொடுங்க, கடைசி வரைக்கும் வாய்ப்புல ராஜா வச்சு காப்பாத்துறேன்னு சொன்னாரு.
அம்மா ம் என்ன மாட்டு டாக்டரா? ம் என்ன போறதோ?
வச்சு காப்பாத்துறேன்னு சொன்ன உடனே எங்க அம்மாவை நம்பி எங்க மாமாவை கட்டி கொடுத்துச்சு.
ம் அப்புறம் என்ன?
கல்யாணம் பண்ணதுலேருந்து பாருங்க, என்னை ரொம்ப சாராயப்பட்டில் வாயில வச்ச மூலியமா இருக்காரு.
ம் ஐயோ குடியார பயலா?
குடினா குடி, பெருங்குடி.
ஆ
குடிச்சிட்டுங்க ஒரு வேலை வட்டி போறதா இல்லையா?
ஆமா.
கல்யாணம் பண்ணி பொண்டாட்டி வீட்டுல இருக்கு, வேலை வட்டி போகணும், சம்பாதிக்கணும், பொண்டாட்டியை கஞ்சி ஊத்துறதா இல்லையா?
ஆ ஆ ஆ கஞ்சி ஊத்தணும்ல.
என் புருஷன் வேலைக்கும் போறது இல்லை, வேலையும் செய்யறது இல்லை, வீட்டு வேலை உதவி சொல்றாங்க.
ஆ யாருக்கிட்ட? ம்
எந்த வேலையும் செய்யாம தண்ணியை போட்டு போதையிலே படுத்திருக்காரு.
எத்தனை வருஷம் ஆச்சு கல்யாணம் நடந்து?
கல்யாணம் ஆகி எனக்கு பத்து வருஷம் ஆச்சு.
ஐயா ஐயா
இப்படி எப்படி வழக்கு போடுறது? வேலைக்கே போகாம சோத்துக்கு என்ன பண்றது?
சுப்பிரமணிய புடிச்சுக்கிட்டு ஊர்ல போய் அவர் இருக்க கண்டுதான் பிழைக்கிறாரு.
அவர் ஒரு ஆள் எவ்வளவு எத்தனை சோறு போடுவாரு? இல்லைங்க, சாப்பாடுக்கு என்ன பண்றது?
ஆ
நானும் ஊர் ஊரா போய் பாருங்க, ஒரு வேலை இல்லை, என்ன வேலை கிடைச்சாலும் சரி செஞ்சு சம்பாரிச்சு அவருக்கு நான் தான் கஞ்சி ஊத்தேன்.
ம் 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 ஆ சொல்லுங்க.
என் கதையை கேளுங்க. நான் ஒரு கடை வச்சேன்.
என்ன அவ கடையா?
ம் நம்ம போய் அங்கங்க வேலை பார்க்குறோமே, சொந்தமா வியாபாரம் பண்ணுவோம்னு கண்ணமா காலை கலப்புன்னு வச்சேன்.
அப்படி என்ன நேம்? ஆ சரி. டேய் நல்லா சொல்லு,
ஏன் உங்களுக்கு கேட்கலையா?
எனக்கு புரியல.
கண்ணமா காலை கலப்புறேன்.
கண்ணமாட்டு கால கலப்புனா அப்புறம் அவரு சூரியமூர்த்தி.
இனிமே எங்க கலப்புறது? அதை கலப்பியாச்சு மேல.
ஆ ஐயோ
அது இல்லைங்க, தெரியாதரா?
தெரியாதே.
இல்லைங்க, காலையில களைப்பு தீக்கிற கடை.
அதே சுருக்கமா சொன்னா?
எனக்கு கொஞ்சம் மொட்டை நாக்குல்ல, அது அப்படித்தான் கேட்கும், புரிஞ்சுக்கோங்க நீங்க.
ஆமா ரெண்டு ஏன் என்னடா பேச்சு?
களைப்பு தீக்கிற கடை இட்லி கடை.
ஓ
வியாபாரம்னா வியாபாரம் என்ன நினைக்கிறீங்க நீங்க?
ஆ
நம்ம கடை இட்லி சும்மா உம்முன்னு இருக்கும்.
ஏங்க ஒரு இட்லி கொடுத்து பாக்குறீங்களா?
ம் காசுக்கு தான் தருவோம். காசு இருக்கா?
உங்களுக்கு எவ்வளவுங்க ஒரு இட்லி?
அஞ்சு ரூபா.
இந்தாங்க.
இப்ப எங்கேயா கடை வச்சிருக்கேன், காசு வர்ற?
நீங்க மனசு வச்சா.
ஆட நீ பேரப்பா, கடை வச்சிருந்தேன்னு சொல்ல வர்றேன்.
ம்
இப்ப வச்சிருக்கேன்னு சொன்னா கடை கடை வச்சிருந்தேன்.
ஆ சரி. ஏமா?
வியாபாரம்னா வியாபாரம், சரியான வியாபாரம்.
ஆ ஆ ஆ
கடையில இட்லி மட்டும் இல்லைங்க, ஆமாவோட புத்தோட ஆப்பம் பனியா இதெல்லாம் வித்தேன்.
யார? ஆ எதுல?
சுட்டு சுட்டு பணியாரம் பாருங்க, கருப்படி பணியாரம், வெள்ளை பணியாரம், கார பணியாரம்.
ம் ஏங்க எனக்கு இந்த வெள்ளை பணியாரம் இருந்தா கொடுங்களேன்.
ம் உங்களுக்கு வெள்ளை பணியாரம் வேணுமா?
ம்
என் கருப்படி பணியாரம் வேணாமா உங்களுக்கு?
ஏங்க முட்டை போண்டா இருக்காங்க.
உங்களுக்கு தான் அண்டை வாய்வாமல, ஏன் முட்டை போண்டா கேட்குறிய? என்னடா முட்டை போண்டாவா?
அதுல கேட்டு பாரு, முட்டை போண்டானா எப்படி?
அது போல இதெல்லாம் போட்டு வியாபாரம் பண்ணேன்.
ம்
கூட்டம்னா கூட்டம், சரியான கூட்டம்.
ஆ ஆமா.
முத முதல்ல கடை ஆரம்பிச்சிருக்கமே, சடமான வந்து குமியுதே, என்னடா பண்றதுன்னு பாருங்க. எல்லாரையும் உள்ள விட்டு சாத்துனேன்.
நீ பொம்பளை என்ன உள்ள விட்டு போய் சாத்துற?
ஏன் சாப்பிட்றதுக்கு உள்ள போங்க உள்ள போங்கன்னு எல்லாரையும் உள்ள அனுப்பிட்டு நான் திறந்து வச்சிருக்கேன் பாருங்க.
ஓ ஆ திரும்பிமா வா.
நல்லா போட்டியங்க. சாப்பிட காசு தருவாங்கல்ல, வாங்கி போடணும்ல, கூட்டம் அதிகமா இருக்கு, சும்மா சும்மா திறக்க முடியாதுன்னு ஒரே ஒரு திறந்து வச்சுட்டேன்.
ஆமா. ஆ ஆ அப்படின்னா ஆ ஆ
ஆனா சாப்பிட்டாங்க, வாங்கி வாங்கி கடிக்கிறாங்க. பணியாரத்தை வாங்க, அப்புறம் நக்கிய சாப்பிட முடியும் பணியாரத்தை.
டாய் பனியாரத்தை கடிக்கிறாங்களா? அது அப்படியே பிச்சு சாப்பிடணும்டா.
சில பேர் பிச்சு சாப்பிடுவாங்க, சில பேர் கடிச்சு சாப்பிடுவாங்க.
ஆ ஆ ஓ ம் ஏன்டா செல்லம்
சாப்பிட்றவங்களை பொறுத்தது. சாப்பிட்டாங்க எல்லாருமே. ஆனா கல்லா பொட்டியே ரொம்ப வர்றேன் போல கடங்காரனா இருக்கேன், இல்லைன்னா பாக்கெட்ல அவளே வரேன்.
அங்கேயுமா கடைக்காரன் வர்றேன்?
ம் முத முதல்ல கடை ஆரம்பிச்சோமே, நம்ம முகத்தை கஸ்டமரை பகச்ச கூடாதுல்ல, அதுக்காக சரி போனா போதும் விட்டுட்டேன், வியாபாரத்தையே விட்டுட்டேன்.
ஆ ம் ம் எதுல கடையா? சே இப்போ என்ன பண்றியா?
இப்படி வர்றவரை கடந்துன்னா கடை என்னதுக்காரதுன்னு கடையை எடுத்து சாத்தி விட்டு இப்போ போட்டா கழுவ போறேங்க.
ஆ ஆ என்னங்க ஏங்க போட்டா நல்ல வேலைங்க.
கழுவ போறேன். ஏன் வாங்க போ, போட்டா கழுவுற வேலைக்கு வரீங்களா?
எவ்வளோங்க ஒரு ஷிஃப்ட்டுக்கு?
ஆள் தேவைப்படுதா?
ஏற்கனவே ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துருக்க.
நீங்க இன்னும் கழுவி கொடுக்கலையே, காசு கொடுத்து என்ன பண்றது?
ஒரு வருஷம் தானே ஆயிருக்கு.
பல வருஷமா போட்டா கொடுக்க மாட்டேன் இருக்கு. தண்ணியை மட்டும் ஊத்திரிய கேமராவில்.
ஏமா
ஒரு ஒரு வருஷம் எடுத்துட்டு போ.
இதை கொண்டு ஒரு குச்சி முட்டை விட வாங்க முடியாது.
ஏ மூணு லட்சம் ரூபா.
இந்த உள்ள போட்டா கழுவ சொல்லுதுல.
அதுபோல அந்த ஏங்க போட்டோ எடுத்தா கழுவி கொடுப்பாங்கல்ல, இப்ப அங்க வேலை பார்த்தேன்.
ஆ ஆமா அப்புறம் ஏங்க எனக்கு ஒரு வாட்டி போட்டு கழுவிட்டு.
ஏ இப்பெல்லாம் யாரும் போட்டோ எடுத்து கழுவுறது இல்லைங்க, போட்டோ எடுத்து அங்கேயே கொடுத்துட்டு போயிடுறாங்க.
ஆ சரி வீட்டுக்கு வரேன்.
இந்த பாருங்க இப்படித்தான் இருக்கு உங்க முகம்.
போட்டோ கூட அங்கே போய்
போட்டோ கொண்டு உள்ள மாட்டி வைக்கவா? அப்பப்போ வந்து பார்த்துருவாங்க. நான் போயிட்டு வரவா?
எப்போ வரீங்க? வாங்க கையை கொடுங்க.
இப்போ மறுபடியும் வருவேன்.
உங்க கடையெல்லாம் அப்படி போகணும், குண்டில கடையிட்டு கேட்கல,
இல்லைங்க கை தூசியா இருக்குன்னு தொடச்சேன்.
கையை வேணாம்.
ஏன்னாட்டி போங்க.